நாட்டுக்கோழி முட்டை என்ற பெயரிலே நடக்கின்ற ஏமாற்று வேலைகளை பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழிக்கும் லக்கான் கோழி முட்டைக்கும் என்ன வித்தியாசம் என்றால், நாட்டுக்கோழி முட்டை நாட்டுக்கோழிகளால் இடப்படுவது. இந்த நாட்டுக்கோழிகளுடைய தீவனமானது பெரும்பாலும் அவை இயற்கையாக கிடைக்கின்ற புல் வகைகள் அவற்றை சாப்பிடுவதாலே வருகிறது. லக்கான் கோழி முட்டைக்கு தீவனத்தை அடைத்து வைத்திருந்து அவர்கள் தீவனத்தை கொடுப்பார்கள். இந்த நிலையிலே லக்கான் கோழியுடைய முட்டை என்பது கிட்டத்தட்ட 50 கிராமிலிருந்து 60 கிராம் வரை இருக்கும். நாட்டுக்கோழி முட்டை என்பது அதிகபட்சமே 40 கிராம் தான் இருக்க முடியும். அந்த அளவில் தான் நாம் நாட்டுக்கோழி முட்டைக்கும் இதற்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். இந்த பழுப்பு நிற கலர் வருவது எப்படி என்றால், சில கடைகளிலே டீ தூள் உபயோகித்து அதை ஏமாற்றுகிறார்கள் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருப்பார்கள். அப்படியாக அல்ல. இது ஒரு கலப்பின கோழி முட்டை. அதாவது நாட்டுக்கோழியையும் லக்கான் கோழியையும் கிராஸ் செய்து ஒரு கோழி ரகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த கோழி ரகத்தினுடைய முட்டை தான் பழுப்பு நிற கலரிலே நாட்டுக்கோழி முட்டை என்ற பெயரிலே பல இடங்களிலே விற்கப்படுகிறது. இந்த பழுப்பு நிற கோழி முட்டை எதற்காக இந்த கலப்பினத்தை உருவாக்கி செய்தார்கள் என்றால், இது அதிக நாட்கள் கெடாமல் நீட்டிக்க முடியும். அது எக்ஸ்போர்ட்டுக்காக அந்த ரகத்தை உருவாக்கினார்கள். இங்கே ஓசூரிலே கால்நடை ஆராய்ச்சி மையம் இருக்கிறது. அவர்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கின கோழி வகை தானே. அதிலே இந்த முட்டை கிடைக்கும். இந்த பழுப்பு நிற முட்டை, ப்ரௌன் கலர் முட்டை அந்த கலப்பின கோழியிலே கிடைக்கும். ஆனால் அதிலும் வித்தியாசம் இருக்கிறது. என்ன, இந்த கலப்பின முட்டையினுடைய எடை 50 கிராமிலிருந்து 60 கிராம் வரைக்கும் இருக்கும். ஆனால் எந்த முட்டையிலையுமே கலப்பின முட்டையாகட்டும், லக்கான் முட்டையாகட்டும், நாட்டுக்கோழி முட்டையாகட்டும், எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய சத்து என்பது புரோட்டீன் அளவு, ஆல்புமின் இவற்றின் அளவு ஒன்று தான். அதனால் எந்த முட்டையை உட்கொண்டாலும் தவறு கிடையாது. இதிலே சிலர் இந்த நாட்டுக்கோழி முட்டை என்று சொல்லி விற்கின்றவற்றிலே விலையை ஏற்றி விடுகிறார்கள். அதுதான் ஒரு தவறுதலாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம். ஏன் இந்த நாட்டுக்கோழி முட்டை அதிக விலைக்கு விற்கப்படுகிறது என்றால், நாட்டுக்கோழிகள் ஒரு வருடத்திலே அதிகபட்சம் 80 முட்டைகள் தான் இட முடியும். அதனால் அது விலை அதிகமாகிறது. கலப்பின முட்டைகள் ஒரு வருடத்திலே கலப்பின கோழிகள் 140 முட்டைகள் வரை இடும். லக்கான் கோழிகள் 340 முட்டைகள் இடும் ஒரு வருடத்திலே. எனவே அவை லக்கான் கோழி முட்டைகள் விலை குறைவாக இருக்கின்றன. இந்த நாட்டுக்கோழி முட்டை என்ற பேரிலே ஏமாற்றுவது தான் நமக்கு சங்கடமான விஷயமாக இருக்கிறது. அது கலப்பின கோழி முட்டை என்ற பெயரிலேயே கொடுத்து விடலாம். அதற்கு பதிலாக இவர்கள் நாட்டுக்கோழி முட்டை என்ற பெயரிலே பல பெரிய கடைகளிலே கூட நாட்டுக்கோழி முட்டை என்று விளம்பரப்படுத்தி விலையை அதிகம் வைத்து விற்பனை செய்கிறார்கள். இந்த ரேஷியோவின்படி இவைகள் இடுகின்ற முட்டை இடுகின்ற ரேஷியோவின்படி இப்போ லக்கான் முட்டை 5 ரூபாய் என்றால் இந்த கலப்பின கோழி முட்டை பழுப்பு ப்ரௌன் கலர் முட்டை ஒரு 6 ரூபாய் 50 பைசா அந்த அளவிலே தான் விலை வரும். நாட்டுக்கோழி முட்டை 8 ரூபாய் வரைக்கும் வரக்கூடும். இதுதான் உண்மையான நிலையாக இருக்கும். இந்த ஈல்டின் அடிப்படையிலே அந்த விலையை சொல்கிறேன். இன்னொரு தவறான கருத்து எல்லாரிடமும் இருக்கிறது. என்னவென்றால், முட்டை அதிகம் உண்பதனாலே கொலஸ்ட்ரால் மற்றும் கேஸ் ட்ரபிள் இவை வரக்கூடுமோ என்று. முட்டை கொலஸ்ட்ரால் எப்படி கூடும் என்றால், நீங்கள் அதிகமாக ஆயிலிலே ஃப்ரை செய்யப்பட்ட முட்டையை உண்பதாலோ, அதை ஆம்லெட் அதிகமான ஆயில் ஊற்றப்பட்ட ஆம்லெட்டை உண்பதாலோ கொலஸ்ட்ரால் வருகிறது. மற்றபடியாக முட்டையிலே இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் என்பது மிக மிக கட்டுப்பாட்டிற்குள் இருக்கக்கூடிய அளவு தான். உண்மையிலேயே முட்டை உண்பது என்பது புரோட்டீன் அளவை மற்றும் இம்யூனாலஜியை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு உணவு. அந்த கேஸ் ட்ரபிள் என்பது எப்படி வரும் என்றால், அது ஜீரணமாக சக்தி குறைவாக இருக்கிறவர்களுக்கு, அதிகமான உடற்பயிற்சி இல்லாதவர்கள், வீட்டிலேயே இருப்பவர்கள், இவர்கள் உண்ணும்போது அவர்களுக்கு அந்த ஜீரண சக்தி இல்லாமல் போகிறது. அப்பொழுது முட்டையினால் கேஸ் ட்ரபிள் வந்தது போன்ற ஒரு உணர்வு வருகிறது. உண்மையில் முட்டையால் கேஸ் ட்ரபிள் வருவதில்லை, ஜீரண குறைபாடு காரணமாகத்தான் அது ஒரு விதமாக தோன்றும். சில நேரங்களில் அதை நாட்டுக்கோழி முட்டைகள் கெடுவதற்கான வாய்ப்பு அதிக நாட்கள் பட்டாவிட்டால் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற இந்த கலப்பின கோழி முட்டை அதிக நாட்கள் நீடிக்கக்கூடியது, லக்கான் கோழி முட்டை ஓரளவு நாட்கள் நீடிக்கக்கூடியது. அதனால் அவைகள் கெடுவதற்கான வாய்ப்பு இல்லை. நாட்டுக்கோழி முட்டைகள் கெட்டுப்போவதற்கான வாய்ப்பு அதிகம்.
நாட்டுக்கோழி முட்டைகளையுமே எடுத்துக்கொண்டீர்களானால் இன்னும் ஒரு விஷயம் என்னவென்றால், நாட்டுக்கோழி முட்டைகள் எல்லாமே உயிர்த்தன்மை உள்ளவை அல்ல. சேவலோடு சேர்ந்து நாட்டுக்கோழி இடுகின்ற முட்டை மட்டும்தான் உயிர்த்தன்மை உள்ளது. சேவலோடு சேராவிட்டால் கூட நாட்டுக்கோழிகள் முட்டையிடும். அந்த கோழிகளிலே உயிர்த்தன்மை இருக்காது. அவற்றை கொண்டு கோழி குஞ்சுகளை உருவாக்க முடியாது. இதுதான் உண்மையில் அந்த உயிர்த்தன்மை என்று சொல்லப்படுகின்ற விஷயம். அதனால் அதை கிட்டத்தட்ட முட்டை என்பது சைவ உணவு தான். அடுத்து எடுத்துக்கொண்டால் இந்த முட்டை கேஸ் ட்ரபிளில் இருந்து எப்படி சமாளிப்பது அல்லது முட்டையை எந்த விதத்திலே எடுத்துக்கொண்டால் நல்லது. அதிகபட்சமாக நோயாளிகள் முட்டை உணவை உட்கொள்ள வேண்டும். அது மிகுந்த புரோட்டீன் தரக்கூடியது. அப்படியே ஆகும்போது முட்டையை அவித்த முட்டை தான் சிறப்பானது. அவித்த முட்டை ஒத்துக்கொள்ளாது, எங்களுக்கு ஜீரணமாவதில்லை, அதை இல்லை அதை சுவை பற்றாக்குறையாக இருக்கிறது என்று நினைக்கிறவர்களுக்கு மாற்று வழி ஒன்று இருக்கிறது. அந்த முட்டையை நீங்கள் வெந்நீரிலே அல்லது நீங்கள் ஏதோ ஒரு சூப் போன்ற ஒன்றை உருவாக்கி கொண்டு அதிலே அவித்து அவிக்காமலே அதிலே கொதிக்கும் தண்ணீரிலே உடைத்து ஊற்றி விட்டீர்கள் என்றால் அது அவித்த முட்டையாகத்தான் இருக்கும். உங்களுக்கு ஆயில் போன்றவை எல்லாம் அதிலே சேராமல் இருக்கும்போது உங்களுக்கு கூடுமான வரை இந்த செரிமான கோளாறுகள் வராது, கேஸ் ட்ரபிள் வராது, கொலஸ்ட்ராலையும் அது பாதிக்காது. இந்த நாட்டுக்கோழி முட்டைக்கும் லக்கான் முட்டைக்கும் இன்னும் ஒரு வித்தியாசம் என்னவிருக்கிறது என்றால், நாட்டுக்கோழி முட்டையிலே மஞ்சள் கரு பாதிக்கு பாதி இருக்கும். வெள்ளைக்கரு இருக்கிற அளவுக்கு நாட்டுக்கோழி முட்டையிலே மஞ்சள் கரு இருக்கும். இந்த லக்கான் கோழி மற்றும் கலப்பின கோழி முட்டையிலே 65% வெள்ளை கருவும் 35% மஞ்சள் கருவும் இருக்கும். இது ஒரு கண்டுபிடிப்பதற்கான இன்னொரு வழிமுறை. மேலும் முட்டையிலே சிறு குழந்தைகளுக்கு, உடற்பயிற்சி அதிகம் செய்கிறவர்களுக்கு, ஜிம்முக்கு போகிறவர்கள், இவர்களெல்லாம் அவித்த முட்டையை பயன்படுத்துவது தான் நல்ல விஷயம். அந்த அவித்த முட்டையை பயன்படுத்தினால் கோளாறு வருகிறது என்று நினைக்கின்றவர்கள், நீங்கள் நான் சொன்னது போல் சூப் போன்று அதில் ஆயில் குறைவாக பயன்படுத்தி சூப் போன்று அதில் முட்டையை உடைத்து ஊற்றி சாப்பிடும் பொழுது அது குறைவான விளைவுகள் தான். நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் கம்மியாக இருக்கும். பாசிட்டிவாக அதில் கிடைக்கிற புரோட்டீன், ஆல்புமின் இவற்றின் அளவு கூடுதலாக கிடைக்கும். எனவே அவ்வாறு செய்து பாருங்கள். முட்டையை எடுத்துக்கொள்வது தவறல்ல. முட்டைக்காக நாம் நாட்டுக்கோழி என்று ஏமாற வேண்டியதில்லை. எல்லா முட்டையிலும் இருக்கக்கூடிய புரோட்டீன் அளவு என்பது ஒன்றுதான். முட்டையை அவசியம் உட்கொள்ள வேண்டும் என்பது வயதானவர்களுக்கு கூட ஒரு கட்டாயமான விஷயம்தான். அது ஏராளமான நன்மைகளை கொடுக்கிறது. அதை தவிர்க்க வேண்டியதில்லை. அது சைவ உணவு தான் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும்.